ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் வெல்கம் எஸ்எம் டுஸ்டேட் சேனல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல்லைக்கான கிளிக் பண்ணிடுங்க திண்டுக்கல்லில் விவசாய நிலம் விற்பனைக்கு இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகில் அமைந்துள்ளது நல்ல செம்மன் பூமி நிறைந்த பகுதிங்க விவசாயத்திற்கு ஏற்ற இடம் இந்த இடத்திற்கு இன்று தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது மொத்தமாக இங்கே உங்களுக்கு இரண்டு ஏக்கர் முப்பது சென்ட் நிலம் விற்பனைக்கு இருக்குங்க ஒரு ஏக்கரின் விலை பனிரெண்டு லட்சம் மட்டுமே இந்த விலை நிகழ் தான் உங்களுக்கு இந்த இடம் பிடிச்சிருந்தா நீங்கள் நேரில் வந்து பார்த்துட்டு சிறிது விலை குறைத்தும் பேசிக்கலாம் வில்லங்கம் ஏதும் இல்லாத ஒரே ஓணர் உள்ள சொத்து தங்க இது நல்ல பராமரிப்பில் இருக்கக்கூடிய இடம்தான் இது இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்ப்ளேயில் உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல் நம்ம எஸ்எம் ரியல் எஸ்டேட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வரும் உங்கள் ஃப்ரீ டைத்தில் அந்த வீடியோ பார்க்க வசதியாக இருக்கும் தேங்க்யூ யூ